ஜெய்ஹிந்த் மேம். இது அத்தி மரம் நம்ம பஞ்சகாவியம் தெளித்த பிறகு எப்படி அத்தி காய் பூவோட எப்படி பூக்குதுன்னு பாருங்கள். இதை பாருங்கள், சின்ன சின்னதாக தெரியுதுங்களா? இது இப்போ தான் அதை பாருங்கள், ஒரு ஒரு இலைக்கும் ஒரு ஒரு இது வைக்குது. இது மாதிரி இங்கேயும் துளிர் விடுது பாருங்கள். ஒரு ஒரு ஜாயிண்ட்லேயும் அந்த அத்தி காய் காய்க்க ஆரம்பிக்குது. இது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். நான் எதர்ச்சியாக இப்போ தான் பார்த்தேன். பார்த்த உடனே நீங்கள் அத்தி மரத்தை போய் பாருங்கள் அப்படின்னீங்க இல்லையா? அதை பார்க்கக்குள்ள ஒரு ஒரு கிளையிலையும் ஒரு சின்ன சின்னதாக பாருங்கள். இந்த இடத்துல மைக்ரோ அப்சர்வ் பண்ணுங்கள், அதை பாருங்கள். இப்போ டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அதான் சின்னதாக தெரியுதுங்களா? அது வந்து அத்திக்காய். ஸோ Guru Panchakaviyam வந்து தெளிச்சதுனால நார்மலாக இது கூட இது படக்குள்ளேயே சுண்டைக்காயெல்லாம் அப்படி காய்ச்சிருக்கு பாருங்கள். சுண்டைக்காய் வந்து மாவு பூச்சியுடைய தாக்குதலில் இருந்தது, அது இப்போ இது பாய்ச்சிருக்கு. இந்த கொய்யா பழம் ஆல் டைம் கொய்யா கடிச்சிருந்தோம் இல்லையா? இந்த பாருங்கள், உங்கள் முன்னாடி நல்லா அருமையாக சுவையோட நல்லா திக்னஸாகவும் இருக்குது. நிறைய காய்கள் வைத்திருக்கு. கொத்து கொத்தாக காய், அந்த பூ அத்தனையும் காயாக மாறுது பாருங்கள். இது Guru Panchakaviyam வந்து இந்த நான் தழையிலையும் தெளித்தேன், இதுலேயும் எங்கே நம்ம இதே ஒரு பழம் இருக்குது, இது இதாக பாருங்கள். இது வந்து தழையிலையும் தெளித்தேன், வேர்லையும் தெளித்தேன். இந்த மாதிரி திராட்சை கொடிகளுக்கும் அடிச்சிருக்கோம், அதுவும் துளிர் வெடிக்குது. ஸோ சில கொடிகள் உடனே இம்மிடியட்டாக ரியாக்ஷன் ஆகுது, சில இது வந்து ரொம்ப ஸ்லோவாக ஆகுது. ஸ்லோவானாலும் ஸ்டெடியாக அதோடைய க்ரோத்தை காட்டிகிட்டு இருக்குது. அதுதான் நமக்கு இப்போ இருக்கிற பெரிய விஷயமும் கூட. ஜெய்ஹிந்த் மேம், வந்தே மாதரம்.